தமிழகத்தில் மத்திய அரசின் நிதியிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட வேண்டும், அமைச்சர் பேட்டி. தமிழகத்தில் பள்ளிகள் இன்று திறந்த நிலையில் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு ஆதார் பதிவு, விலையில்லா பாட புத்தகங்கள், அஞ்சலக வங்கி கணக்கு எண் துவங்குதல் போன்ற பணிகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மத்திய அரசிடம் இருபதுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை வைத்துள்ளோம். அதில் ஆறு மருத்துவக் கல்லூரிகளை கட்டுவதற்கும் ஏராளமான மருத்துவ மேம்பாட்டு கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தவும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் காலம் தாழ்த்துவதை நிறுத்திவிட்டு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை முழுமையாக கட்டி முடிக்க வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு அமைச்சர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இல்லை, ஏற்கனவே நாங்கள் இருபதுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை கடந்த அரசில் வைத்திருக்கிறோம். ஆறு மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஏராளமான இந்த மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் கோரப்பட்டிருக்கிறது. மதுரை எய்ம்ஸு முழுமையாக அவங்க வந்து ஜெய்காவிடம் கடன் கேட்டு கட்டுவதற்குத்தான் திட்டமிட்டிருந்தார்கள். மற்ற மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி ஒன்றிய அரசின் நிதி ஆதாரத்தோடு கட்ட முடிவெடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் மட்டும் ஜெய்கா நிதி ஆதாரத்தோடு கட்ட முடிவெடுத்திருந்தார்கள். இன்னமும் கூட அந்த பணிகள் என்பது முறையாக தொடங்கப்படவில்லை. அரசின் சார்பில் நில ஒப்படைப்பு, அரசின் சார்பில் சுற்றுச்சூழல் அனுமதி இதெல்லாமும் கூட தந்தாகிவிட்டது. இந்த புதிய அரசாவது ஜெய்காவிடத்திலிருந்து நிதி கேட்டு காலம் கடத்துவதை விட்டுவிட்டு ஒன்றிய அரசே நிதி தந்து அந்த எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை கட்டி தந்தால் நன்றாக இருக்கும். காரணம், எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கான அந்த மாணவர் சேர்க்கை ஆண்டுக்கு ஐம்பது பேர், இதுவரை நூற்றி ஐம்பது மாணவர்களை ராமநாதபுரம் மாநில அரசு க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். இட நெருக்கடி எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. விரைந்து கட்ட வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அதற்காக ஒன்றிய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.